வணக்கம் உறவுகளே, இந்த காணொலி என்ன பார்க்க போறோம்னா, தற்போது கிட்டத்தட்ட ஒரு சம் அசம்பாவித சம்பவம் ஒன்று திருகோணமலையில் நடைபெற்றது. என்னென்னா, ஒரு பிக்குமே பௌத்த பிக்குமே ஒரு குரு ஒருவர் ஒரு பொதுமக்கள் என்ற ஒரு காணியை பிடிச்சி தண்டை காணி என்று சொல்லி அடாவடித்தனம் செய்து கொண்டிருக்கார். அது சம்பந்தமான காணொலியாக இந்த காணொலி அமைகின்றது. அதுக்கு முதல் நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டுங்க. இவ்வாறு காணொலியை கண்டு மகிழுங்க. திருகோணமலை மாவட்டத்தில் உச்சவடி என்ற ஒரு பிரதேச செயலகத்தின் கீழ ஒரு மக்கள் வசித்து கொண்டிருக்கிறார். அங்கே இருக்கிற விவசாய நிலத்தில தான் தொல்பொருள் முக்கியம் வாய்ந்த நிலங்கள் என கூறி ஒரு பௌத்த பிக்கு ஒரு குழப்பத்தை இப்ப விளைவிச்சு கொண்டிருக்க. அந்த பகுதி மக்களால அந்த வாழ்வாதாரம் விவசாயம் செய்துதான் அங்க குழப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வாழ்வாதாரம் இப்ப தற்போது பாதிக்கப்பட்டு பல வாழ்வாதார நெருக்கடிகளை அவர் மு முகம் கொடுத்து வந்துள்ளனர் அந்த மக்கள். அதை இப்போ தற்போது வெளிச்சத்தை கொண்டு வந்துள்ளனர். என்னென்னா, இப்ப புதிய மாற்றம், ஜனாதிபதி மாற்றம் நடைபெற்றதானே, அதன் காரணமாக இந்த ஜனாதிபதியாவது எங்களுக்கு ஒரு தீர்வு தருவார் என்ற எண்ணி இதை அனுர ஆட்சியில ஒரு நீதி இழைக்க வேண்டும் தங்களுக்கு. என்றால் தங்களது சொந்த உரிமை பல ஆண்டு ஆண்டுகளாக தனது சொந்த நிலத்திலேயே விவசாயம் செய்து வந்த ஒரு மக்கள் தனது நிலம உரிமை கோரி தற்போது இப்ப ஒரு போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். அத்தோடு இது இது எங்க நடைபெறுகின்ற தியாக் என்ற கிராமத்தில பூர்வீக விவசாய நிலங்களை தான் அந்த ஒரு முக்கிய வயல்வெளிகளான வளத்தாமரை, ஆதிக்காடு, புல்மோட்டை, நீர்வளையான், அடுத்த வேடன் குளந்தாங்க போன்ற வயல்வெளிகளில் பரம்பரை பரம்பரையாக பயிற்சியை மேற்கொண்டு வருகின்றன. அந்த காட்டைத்தான் இப்ப இந்த ஒரு பௌத்த பிக்குமார் தண்டை என்று உரிமை கோரி வருகின்றன. அத்தோட இந்த இடத்துல நாங்கள் பல்லாண்டு காலமாக பயிற்சியை மேற்கொண்டு வருகின்றன. அதோட இந்நிலையில் புல்மோட்டை அரிசி மாலை பிக்கு பொது ஒரு ஒரு பொது பிக்கு தான் இந்த சொந்த தன்னை இந்த இந்த நிலம் தனக்கு சொந்தம் உண்டு. எவ்வளவு ஏக்கர் என்று பார்த்தோம்னா எண்பத்தெட்டு ஏக்கர் வயல் நிலத்தை தான் தன சொந்த காணி என்று சொல்லி அடாவடித்தனமாக பிடித்து அந்த விவசாயம் செய்யும் மக்களை அச்சுறுத்தி வருகின்றன. இது வருடா வருடம் பெரும்பாலான நெற்பயிற்சியை பயிர் செய்து இலங்கை இந்த தானியத்தின் ஒரு பங்குக்கு முக்கியமாக வகிக்கின்றது. அதோட இது எல்லா விதமான அங்கே இருக்கிற மக்களுக்கு வாழ்வாதாரமாக பெரும்பாலுமாக தொழிற்பட்டு வருகின்றது. அதோட இந்த பிக்கு அடாவடித்தனமாக பயந்திருப்பதன் காரணமாக அவர் அந்த மக்கள் பல அவல நிலைகளை உள்ளாகி வருகின்றனர். அத்தோடு இது நீதிமன்றத்தினால் மக்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட போதிலும் அந்த பிக்குமார் அடாவடித்தனம் செய்து தன தன்னால் இது வழங்க முடியாது என்று கூறியும் வருகின்றார். அதோட இதை இப்போது தற்போது எமது ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி anura kumara dissanayake இந்த மக்கள் ஒரு கோரிக்கையாக முன்வைத்துள்ளனர். தமது சொந்த காணியை, தாம் வாழும் பல ஆண்டுகளாக வாழ்ந்த காணியை, பூமியை தனக்கு திருப்பி தருமாறு ஒரு கோரிக்கையாக anura kumara dissanayake முன்வைக்கப்பட்டுள்ளார். அதுதான் இனி என்ன நடக்கும், anura kumara dissanayake என்ன செய்ய போறார் என்றுதான் இனி கேள்விக்குறியாக உள்ளது. அவர் உண்மையா வழங்கியிருந்தால் அவர் சிறந்த தலைவர்களில் ஒரு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு எமது மக்கள் tamil, முஸ்லீம், சிங்களம் போன்ற அனைத்து மொழி இனத்தவராலும் பேசும் ஒரு சிறந்த தலைவராக திகழ்வார் என்று எந்தவித ஐயமும் இல்லை. நன்றி.